அனைவருக்கும் வணக்கம். பேசங்கி பேசு ராஜவேல் நாகராஜன் இருக்கார்ல, அவர் வந்து நேற்றுக்கு ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் திமுகவோட சீமானை வந்து கள்ள கூட்டணியில் வந்து இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோலாம் வந்து ரிலீஸ் பண்ணி சீமானும் கேப்டன் சரண் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேசின மாதிரி ஒரு ஆடியோலாம் வந்து ரிலீஸ் பண்ணி பார்த்தீங்களா பார்த்தீங்களா சீமான் வந்து திமுக ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு, ஆனால் திமுகவோட வந்து கள்ள கூட்டணி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி உட்காந்து ஆத்து ஆத்து நாத்தி ஒரு இருபத்தாறு நிமிஷத்துக்கு வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காப்புல. அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசு சங்கி பேசு சங்கி ஆதரவாளர் என்ன சொல்றாரு, தி சீமான் வந்து திமுகவோட கள்ள கூட்டணியில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் வந்து ப்ரொபகண்டா பண்றாரா. இவங்க இவ்வளவு நாள் என்ன சொல்லிருந்தாங்க அப்படின்னா திமுக காரங்க திராவிடக்காரங்கெல்லாம் சீமான் வந்து பிஜேபியோட பி டீம், சீமான் வந்து சங்கி சீமான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டே என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அவன் வந்து பார்த்தீங்கன்னா பொருளையை வந்து கிளப்பி விட ஆரம்பிச்சுட்டு அவன் இஷ்டத்துக்கு, அதாவது சீமானை வந்து திமுகவோட கள்ளக்கூட்டில் இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த சங்கி சொல்லுது, சீமான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பாஜகவோட கள்ளக்கூட்டில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக காரன் சொல்றான். டேய் உங்களுக்குலாம் வேற வேலையே இல்லையாடா, சீமான் சீமான் சொல்லி கதறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதுல இந்த சங்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு. கேப்டன் சரண் அப்படிங்கிறவர், அவர் ஏதோ ஒரு ஜோதிடரா, அவர்கிட்ட வந்து சீமானை வந்து பேசுற மாதிரி ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு. அதுல இது வந்து சொல்லுது திமுக ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, ஆனா அந்த ஏடிஜிபி வனிதா வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு ஏதோ நெருங்கின ஃப்ரெண்டு போல இருக்கு சீமானுக்கு, அதனால அவங்கள பத்தி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த போலீஸ்ல வந்து யார் எங்க இருக்கணும் அப்படிங்கிறதே சீமான் தான் தீர்மானிக்கிறார் அப்படின்னு சொல்லி, அப்புறம் இந்த ரோஹித் இருக்கார்ல டிசி, அவருக்கு வந்து இதெல்லாம் அந்த பணி மாற்றம்லாம் வந்து கொடுக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சீமான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு. அதே மாதிரி அரவிந்த் இருக்காரு போலீஸ், அவரும் இந்த மாதிரிலாம் சீமான் வந்து இந்த மாதிரி அங்கே போலீஸ்ல இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்றாரு அப்படி இப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கி வைக்கிறாப்புல. அது மட்டும் இல்லாமல் அந்த சபரி இந்த வனிதா இருக்காங்களே, வனிதா ஐடிஜிபி இருக்காங்களா, அவங்க வந்து சபரீசனை மறு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சபரீசனை பத்தி பேசும்போது சீமான் வந்து பல்ல பல்ல காமிச்சு பேசுறாரு அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவன் கிறுக்கிய மாதிரி பேச்சு வச்சிருக்காப்புல. என்ன பேசுறாருன்னு எழுதி வச்சா கூட வந்து கணிக்க முடியாது, ஏன்னா அந்த ஆடியோல ஒரு இலவும் இல்லை. சரி எல்லாம் பேசிட்டாப்புல. அந்த இதில் பார்த்து பார்த்தீங்களா திமுக வந்து எதுக்குறாரு கள்ளக்கூட்டில் இருக்காருன்னு கடைசியில் நில விவகாரம் தான் ஏதோ பேசுகிறாங்க. சீமான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து பேசும்போது எதையுமே கேட்க மாட்டார், பின்னாடி தான் வந்து கேட்பாரு, அதாவது தம்பி அண்ணி தான் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தை வந்து பேசி என்ன சொல்கிறாங்க கடைசியில் இந்த ராஜவேல் நாகராஜன் அப்படிங்கிறவரு, அதாவது முழு ஆடியோ வந்து கிடைக்கல, அதனால அதுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறாப்புல. எதுக்குடா இந்த மானங்கட்ட உன் பொழப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அண்ணன் சீமான் வந்து திமுகட்டையும் விலை போக மாட்டாரு, அண்ணன் சீமான் பாஜகட்டையும் விலை போக மாட்டாரு. அவரு அவருக்குண்டான அந்த இடம் இருக்கு இல்லையா, ஒரு பிளேயரு, அதுல இருந்து அவர் வந்து விளையாடுவார். அதனால ரெண்டு பேத்துக்குமே பாதிப்பு வந்து ஏற்படும். அதிலே சொல்றாரு அடுத்த ஆட்சி நாங்க தான் வருவோம், நாங்க வந்து காட்டாட்சியா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே வச்சுக்கிட்டு ஐயோ ஐயோ இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ராஜவேல் நாகராஜன் பேசுங்கி பேசு ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு சீமான் திமுகவோட கள்ள உறவு இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உளறி வைக்குது. ஆதாரம்னு ஒன்று போடுது, அதில் ஒரு இலவும் இல்லை, யார்கிட்டயோ வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. சீமானன் தான் பேசுகிறாரா இல்லை அது வந்து ஆடியோ ஃபேக் ஆடியோ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுவோன்ட்டு ஃபஸ்ட்டு சீமானை என் கூட வந்து நிறையா வந்து வாட்ஸ்அப் பேசியிருக்காரு, அந்த குரல் இந்த குரல் ஒன்று தான், நான் வந்து செக் பண்ணிட்டேன்.
அதில் அப்படி என்ன இருக்குது? ஒரு இலவும் இல்லை. அதை வச்சுக்கிட்டு சீமான திமுக கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லி போடுற வெக்கமே இல்லாமல் இந்த பக்கம் திமுக காரன் தான் பாஜகவை சங்கி சங்கி சீமான சங்கி சங்கிங்கிறான். ஆனால் நீ வந்து சம்மந்தமே இல்லாமல் திமுக கள்ள உறவுங்கிற பாத்தியா? ஓ, நீ உனக்கு தான் கள்ள உறவு வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன் திமுகவோட. அதனால தான் இந்த ஆடியோ உனக்கு கிடச்சிருக்கு. ஒன்று சீமான இந்த ஆடியோ வந்து உன்ட்ட கொடுத்துருக்கணும், இல்லைன்னா கேப்டன் சரண் கொடுத்துருக்கணும். அப்போ கேப்டன் சரண் திமுக கார அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா அப்போ வந்து திமுகவோட உனக்கு தானே கள்ள உறவு இருக்குது. ராஜவேல் நாகராஜன், அண்ணாமலை, நீ ஒரு திமுக காரன் பாஜக காரன் நினச்சிட்டு இருக்கீங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கள்ள கூட்டணியில் திமுகவோட இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.